ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்டத்தில் உள்ள 288 ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு ஊராட்சிகளில் உள்ள ஒவ்வொரு பொதுமக்களும் அரசின் பல்வேறு துறைகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் அரசின் நலத்திட்டங்கள் பெற்று பயன் அடைவதற்கான வழிமுறைகளை தெரிவித்து அதனை பயனடைய செய்வது குறித்த ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான கருத்தரங்க கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, கூட்டுறவுத்துறை, பொது சுகாதாரத்துறை, குழந்தைகள் வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கால்நடைத்துறை, மாவட்ட தொழில் மையம், மாவட்ட திறன் பயிற்சி நிலையம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, மாவட்ட வழங்கல் துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையின நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மத்திய மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவது குறித்தும், பொதுமக்கள் அதனை பெற்றிடுவது குறித்தும், பொதுமக்கள் இந்த திட்டங்களில் பயன்பெறாமல் புகார்கள் தெரிவிப்பது குறித்தும், உரிய வழிகாட்டுதல்களை வழங்கிடுவது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை பெறப்பட்டது. இந்த கூட்டத்தில் துறை சார்ந்த அலுவலர்கள் அரசின் திட்டங்கள் குறித்து நேரடியாக விவரித்தனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை லோகநாயகி, உதவி இயக்குனர் ஊராட்சிகள் பொறுப்பு பாரி, துறை சார்ந்த அரசு அலுவலர்கள், அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.